Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita mujaming. Giljagana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita mujaming. Giljagana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu ka·saaniko ma·sia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita mujaming. Giljagana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita
இப்ப இந்த பங்குல நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க.
நிறையா கிறிஸ்தவர்கள்.
எத்தனை குடும்பங்கள் இருக்கும் FATHER?
450 குடும்பம்.
450. ஓ! பெரிய பங்கு.
ம்.
ஆனா பெரிய பங்கு இருக்கு. 17 கிளை பங்கு இருக்குன்னு சொன்னீங்க.
கிளை பங்கு தான்.
இந்த 17 கிளை பங்கு, அதே போல மற்ற பங்குகள்ல நீங்க இருந்திருப்பீங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தப்பலாம் கிளை பங்குக்கெல்லாம் போவீங்க, வருவீங்க.
ம்.
அந்த டைம்ல பயங்கர சிரமங்கள் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
தூரமா போயிட்டு வருவீங்க.
தூரமாக போய் சைக்கிளில் போவோம்.
சைக்கிள்ல தான் போவீங்க.
சைக்கிளில் போவோம். இல்லை சைக்கிளில் எப்பவும் இல்லை, நான் அப்பப்போ சைக்கிளில் போவோம். சைக்கிளில் போய் கிளை பங்குல போய் பூசை வச்சுட்டு திரும்ப வந்து அப்படியே டயர்ட் ஆயிரும், அப்படியே படுத்து தூங்கிடுறது. <laughs> ஸோ அது மாதிரி கிராமங்களில் இந்த ஃபஸ்ட்டு பங்கு வந்து, இந்த ஃபஸ்ட்டு பங்கு நான் இருந்தது, அதுலேயும் கொஞ்சம் கிராமங்கள் இருந்தது.
ஆஹஹ. ம்ஹ்ம்.
ஆனால் ஒரு 3-4 மாதத்துல டிவைட் பண்ணி போயிடுச்சு.
Okay, okay.
So அதனால் என்ன அதிக கான்டாக்ட் கிடையாது.
ம்.
ஸோ அதான் ஃபஸ்ட்டு பங்குல தான். அது மாதிரி சைக்கிளில் போவோம். அது மாதிரி. ஆனால் இடையில என்னன்னாக்கா, இந்த இங்கெல்லாம் இந்த வழியாக எலிஃபென்ட் போகும், யானை யானை இந்த வழியாக போகும் அடிக்கடி.
ம். ஓ! யானை போகும். ஆஹ.
நான் அந்த வீட்டில் தான் படுத்துவேன்.
ஆஹா!
ஆனால் மக்கள்லாம் ரொம்ப சத்தம் சத்தம் போட்டு கத்துவாங்க, ட்ரம்லாம் போட்டு யானையை விரட்டுவாங்க.
யானை விரட்டுவாங்க.
ஆனால் கடவுள் புண்ணியமாக நிறையா வீட்டுக்கெல்லாம் இடித்து போட்டு ஆள்லாம் கொண்டிருக்கு. ஆனால் என் வீட்டை வந்து தொடவே இல்லை.
இந்த வழியா தான் பக்கமா தான் இருக்கு. பக்கமா தான் போகும்.
இது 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 வழியாக போகும், இது வழியாக போகும்.
அ.
ஆனால் என்னைய தொடவே இல்லை. அது மாதிரி கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். யானையுடைய தொந்தரவுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னாக்கி இது நம்ம இருக்கிறோம்.
அவங்க இருக்கிறதுல நம்ம இருக்கிறோம். யானைகள் உரிமை அப்படிங்கிற மாரி இல்லைங்களா?
ஆமாம்
FATHER, இந்த பங்குல நீங்க வந்து நற்செய்தி அறிவிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த பங்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூட்டான் இல்லைங்களா?
ஆமாம். ம் ம்
அடுத்த கண்ட்ரி, அடுத்த நாடு இருக்குது. அந்த பூட்டான் மக்கள்லாம் இங்க வருவாங்க, போவாங்க இல்லைங்களா?
ம் கண்டிப்பாக.
எல்லா வணிகம் செய்யறதுக்கு, வியாபாரம் செய்யறதுக்கு, வர்றதுக்கெல்லாம் போவாங்க.
ம்
உங்க இதெல்லாம் வந்து பார்க்குற பழக்கம் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக பார்ப்பேன். அதிகமாக அதிக பழக்கம் இல்லை. அவங்க வந்து இது பிஸ்னஸ் மாத்திரம், கடைகளுக்கு மாத்திரம் வந்து போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அதிக பழக்கம் இல்லை. ஆனால் உள்ளே வந்து நாங்கள் ஷாப்புக்கு போகல, அங்கே உள்ளவங்கள்ட்டெல்லாம் எங்கள்கிட்ட பழக்கம் உண்டு.
ம். உங்கள ஃபாதர்ன்னு தெரியும். அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம், சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ம்.
ஆஹா. அவங்க
ஆனால் ஆனால் அங்கே வந்து எங்களுடைய மிஷன் ஒன்று பூட்டானில் இறைவார்த்தை அறிவிக்கப்படணும்னு சொல்லிட்டு அது ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னும் ஆரம்பிக்கல.
இன்னும் ஆரம்பிக்கலை. ம்
அதான் FATHER கேட்டேன். இன்னும் ஆரம்பிச்சீங்களா? ஆரம்பிக்கலையா? அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்டர்ல இருக்கிறீங்க.
ம் ம்
அது வந்து முழுமையான புத்திஸ்ட் கண்ட்ரி இல்லைங்களா?
ஆமாம். ம் ம் புத்திஸ்ட்.
முழுமையா புத்த மதத்தினுடைய வழிபடுற ஒரு கண்ட்ரி. அதான் இங்க வரவங்க, போறவங்க உங்ககிட்ட பேசுவாங்க அப்பப்ப.
ஆமாம். ம்
ஆனா வந்து உன்னியும் கிறிஸ்துவ பத்தி அறிவிக்கல.
இன்னும் போகலை. ம் ஆமாம்.
ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பா.
நான் வர்றப்போ, இங்கே வர்றப்ப கொரோனா, அந்த கொரோனா முடிஞ்சு 1.5 வருஷம் கேட்டு பூட்டியே இருந்துச்சு, உள்ளே போக முடியாது.
ஆ.
ஸோ அதுக்கு பிறகு இப்போ ரெஸ்ட்ரிக்ஷனோட உள்ளே போகிறோம். கொரோனாவுக்கு முன்னாள்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் உள்ளே போக வர, உள்ளெல்லாம் போகிறதுக்கு.
ம்.
இப்போ எல்லாம் இது பெர்மிஷன் இல்லாமல் சும்மா இந்த பார்டர் டவுனில் மாத்திரம் போகலாம். ஆனால் மக்கள்லாம் உள்ளே இருக்காங்க, உள்ளே நம்மளால் போக முடியாது.
ஓ!
ஸோ இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்துக்குள்ளே நாங்கள் 2-3 FATHER சேர்ந்து உள்ளே போய் என்ன இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அது போல் போய் கடவுள் ஜெபம். நான் போன உடனே உள்ளே போனாக்கா அவங்க இது இந்த ரோல் இருக்குது, ரோல் வீல், அந்த இது அதை ப்ரேயர் பண்ணுற இயேசுவின் மதுரமான இருதயமே என் சிநேகமாயிலும் அந்த இது பூட்டான உங்களுடைய இயேசுவின் இருதயம் உங்களை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே வருவேன்.
அந்த இதுல. போவீங்க.
அவ்வளோதான். இது என்னைக்கு அவருடைய சித்தம் என்னைக்கு.
கண்டிப்பா FATHER.
ம் ம்
கடவுள் கண்டிப்பா உங்களுடைய திட்டத்தை நிறைவேத்துவார். கண்டிப்பா எங்க மக்களும், மாதா டிவி நேயர்களும் கண்டிப்பா உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம்
உங்க மிஷனுக்காக கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுவாங்க FATHER.
ம் ம்
இந்த மக்களுடைய கல்ச்சர் நிறைய இருக்குது இல்லைங்களா?
ம்
நிறைய கல்ச்சர். இங்க இருக்கிறவங்க வந்து போலோ கம்யூனிட்டி இருக்கிறாங்க.
ஆமாம், ஆதிவாசி, ம் சந்தாலி இருக்காங்க.
அப்புறம் ஆதிவாசி இருக்கிறாங்க. சந்தாலிஸ் இருக்கிறாங்க. அப்புறம் FATHER?
அப்புறம் மற்றவங்களாம் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, நேபாளிஸ் இருக்காங்க, பீகாரிஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் நிறையா இருக்காங்க, அசாமீஸ் மக்கள் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
இது மாதிரி நிறையா மக்கள் இருக்காங்க.
மக்கள் இருக்கிறாங்க. இப்ப அவங்களோடலாம் நீங்க பேசுவீங்க, வருவீங்க.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ!
யாராக இருந்தாலும் சரி, போன உடனே அவங்களும் ஹலோ சொல்லுவா, நானும் ஹலோ சொல்லுவேன். அந்த மாதிரி ஒன்றும் பாகுபாடு ஒன்றும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஆஹா. எதிர்ப்பு அந்த மாரிலாம் எதுவும் இல்ல. எல்லாம் உங்கள ஏத்துக்குவாங்க.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ! ரொம்ப சந்தோஷம் FATHER. அவங்களுடைய நல்ல ஒரு கிராமத்தோடு சேர்ந்து எல்லா மக்களையும் அரவணைச்சு போயிட்டு இருக்கிறீங்க.
ம் ம் ம்
ரொம்ப சந்தோஷப்படுறேன். FATHER, இப்ப நீங்க பணிபுரிஞ்ச இடங்கள், இத்தன பங்குல பணிபுரிஞ்சிருக்கீங்க.
ம்
4 பங்கு இல்லைங்க?
ஆமாம்.
4 பங்குல பணிபுரிஞ்சிருக்கீங்க. அதேபோல கிளை பங்குலாம் நிறைய உங்களுக்கு இருந்திருக்கு. இந்த பங்குல பணிபுரிஞ்சுக்கிறப்ப அவங்களுடைய ஞானஸ்நானம், திருவருட்சாதனங்கள், கல்யாணம், அப்புறம் இறப்பு, அதே போல உறுதி பூசுதல், நற்கருணை, இதெல்லாம் அந்த திருவருட்சாதனங்கள அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் ம் ம்
அவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்க?
கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. ஞானஸ்நானம் சீரியஸாக வந்து வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி இது கன்ஃபர்ஷன்,
பாவ சங்கீர்த்தனம்.
பாவ சங்கீதத்துக்கு எல்லாரும் வருவாங்க.
ம்ஹ்ம்.
FATHER உட்காந்தா எல்லாரும் வருவாங்க. அதே மாதிரி நற்கருணை எல்லாரும் நல்லா ஜெபமாலை செய்கிறது ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. இப்போ எல்லாரும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் ஜெபமாலை நடந்துக்கிட்டு இருக்கு அக்டோபர் இப்போ.
நடந்துட்டு இருக்கு. ஓகே.
ஸோ அக்டோபர் மாதம், மே மாதம் எல்லா வீட்லேயும் ஜெபமாலை இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி அதெல்லாம் இருக்கும்.
ம்.
அப்போ திருவருட்சாதனங்கள்னாக்க திருமணத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்.
ம். ம்.
என்னன்னாக்க பொதுவாக நம்ம இதில் அரேஞ்சு மேரேஜ். இங்கே என்னன்னாக்க இப்போ ஒரு பையன் திடீர்னு ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துடுவான், வயசு பத்தாது. அப்புறம் என்னன்னு வெளியே எப்படி அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அவங்களே வாழ விட்டுருவாங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் இது குழந்தைகளோடு வந்து திருமணத்துக்கு வருவாங்க. இந்த மாதிரி கேஸ் பெரும்பாலும் இருக்கும்.
இப்ப ரெக்டிஃபிகேஷன் பண்ணுவீங்க.
ரெக்டிஃபிகேஷன் பண்ணுவோம்.
திரும்ப ஒழுங்குபடுத்துவாங்க.
ஆமாம், ஏற்றுக்குவா ஏற்றுக்குவா.
அதெல்லாம் ஏத்துக்குவாங்க இல்லைங்களா FATHER? Okay, okay. அதேபோல இங்க நடக்கிற இந்த இறப்பு அதெல்லாம் வந்து சாதாரணமா செய்யறது போல தான் இருக்கும்.
சாதாரணமாக நம்ம இதில் எப்படி இருக்கும் அது மாதிரி தான்.
ஓகே. மக்களுடைய விசுவாசம் எப்படி இருக்குங்க?
அருமையான மக்கள், அருமையான மக்கள், சீரியஸாக வருவாங்க, சொல்கிறவர் நல்லா கேட்பாங்க. இறை வார்த்தையை ஜீரணிக்கிறதுக்கு ஆர்வம் உண்டு.
ம்.
இவங்களுக்கு எடுத்து கேட்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க. நல்லா சொன்னாங்கன்னாக்கா நல்லா ஆர்வமாக கேட்பாங்க. இன்னும் சொல்லுங்கள் FATHER னு சொல்லுவாங்க. நான் இடையில என்ன ஒன்று நிப்பாட்டவா அப்படின்னு கேட்டாங்க, இல்லை FATHER நீங்கள் இன்னும் சொல்லுங்கள், அந்த மாதிரி ஆர்வமாக கேட்பாங்க இறை வார்த்தை.
அப்படின்னு.
அதே மாதிரி பொதுவாக என்ன படிப்பறிவு இல்லாதவங்க நிறையா இருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப ஆர்வமாக பாட்டுகள்லாம் இருக்குது, நிறைய பாட்டுகள்லாம் சொல்லி கொடுப்போம். அதுலேருந்தே எல்லாம் பைபிள் பாட்டுகள்லாம் இந்த மாதிரிலாம் பாட்டு வருது, டான்ஸ் ஆடுறது, வயசானவங்க கூட ஆடுவார்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து ஆடி பாடி நல்லா சந்தோஷமாக இறை வார்த்தையை கொடுப்பாங்க. அதே மாதிரி பிரசங்க நேரத்திலே நான் கேள்வியெல்லாம் கேட்பேன், அவங்க பதில் சொல்லுவாங்க.
பதில் சொல்லுவாங்க.
அப்புறம் இறை வார்த்தையை ரிப்பீட் பண்ண சொல்லுவேன், அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறையா டீச்சிங்லாம் நிறையா போகும்.
ஓ! சந்தோஷம். அன்பு மக்களே, FATHER அவருடைய மக்களை பத்தி சொன்னாங்க. பயங்கர விசுவாசம். அதே போல பூசையில கேள்வி கேட்டு அவங்க பதில் சொன்னாங்க அப்படின்லாம் ரொம்ப பக்தியா இருப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? உண்மையிலே பக்தியா இருந்தாங்க. இன்னைக்கு காலையில ஃபாதரோட சேர்ந்து நானும் பூசையில இருந்தேன். 4 ஃபாதர்ஸ் பூசை வச்சோம். அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமா பூசைப்பட்டாங்க. அதே போல டான்ஸ், வருகை பாட்டுனா டான்ஸு, காணிக்கை பாட்டு டான்ஸு, காணிக்கை பாட்டு டான்ஸில் அப்படியே வரும்போது காணிக்கைகள் எல்லாம் அப்படியே வரிசையாக கொண்டு வந்து கொடுத்து, நானே கிண்டலாக கேட்டேன், என்ன FATHER ஒரு வருஷத்துக்கான அரிசி சேர்ந்துருச்சா ஃபாதர்னு கேட்டேன். அவ்வளோ அழகாக அரிசி கொண்டு. அப்போ FATHER சொன்னார், இந்த அரிசிலாம் நாங்கள் வாங்கி மற்ற மக்களுக்கு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கும் போதெல்லாம் நாங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறது அழகாக FATHER சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பூசெல்லாம் எப்படிலாம் இருந்துச்சு, என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப்பிங் பார்க்கலாமா?
Re genanga go jachina ai baba mang. Jachiri na nang gen moba. Gan gen chola gat jalanga jamu jamang. Go jagana kraga pakosa. Re genanga go jachina ai baba mang. Jachiri na nang gen moba. Gan gen chola gat jalanga jamu jamang. Go jagana kraga pakosa. Choneng pa bisa anga onggen moba. Jisun kasani kumasia. Una anda anga gujari na ampenga. Maina Jisu ang nakasara. Maina Jisu ang nakasara. Re genanga gujachina ai baba mang. Jachiri na nanggen semoba. Gangen chola gtalanga jamu jamang. Jagana kraga pakosa. Re genanga gujachina ai baba mang. Jachiri
அன்பார்ந்தவர்களே, பூசை பார்த்தோம். அதே போல் இங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. போடோ மக்கள் அவங்க இருந்தாங்க, ஆதிவாசி இருந்தாங்க, சந்தாலி மக்கள் இருந்தாங்க, அதே போல் அஸ்ஸாம், அதே போல் மற்ற மக்கள் எல்லாம் இருந்தாங்க.
ஆதிவாசி சந்தாலியர்.
இந்த மக்கள் எல்லாம் இருக்கும்போது FATHER அழகாக சொன்னார், எல்லா மக்களையும் சேர்த்து நான் அங்கே டான்ஸ் ஆட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொன்னார். யாரையும் விட மாட்டோம், எல்லாரும் சேர்ந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு டான்ஸ் பார்க்கும்போது மீறி போனால் ஒரு 6 குழந்தைங்க தான் இருந்தாங்க. FATHER வந்து நின்றுட்டு சொன்னார், அட வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி, குழந்தைங்கள்லாம் வாங்க, யாரெல்லாம் டான்ஸ் ஆடணும் வாங்க சொன்னால் அத்தனை மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே ஏறி நின்று அந்த டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே போல் சந்தாலி மக்கள் அவங்க 2-3 டான்ஸ் ஆடினாங்க. போடோ மக்கள் அவங்களும் நல்லா 2-3 டான்ஸ் ஆடினாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே போல் அவங்க எங்களை வரவேற்ற விதம் அது வித்தியாசமான இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு கல்ச்சரும் ஒவ்வொரு கலாச்சாரமும் வித்தியாசமாக எங்களை வரவேற்றாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை ஒரு சிலதை பார்க்கலாம்.
FATHER, உண்மையாலுமே உங்களுடைய பணி மிகப்பெரிய பணி. ரொம்ப உங்களோட தேவ அழைத்தலே வித்தியாசமா இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரிய ஊட்டுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா தேவாலயத்தில் அதுல நாங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்பேற்பட்ட நம்பிக்கையினால இத்தனை காரியங்களை செஞ்சீங்க. 4 பங்கு உருவாக்குனீங்க, கோயில் ஸ்கூல் கட்டி கொடுத்தீங்க, எத்தனையோ மக்களை வந்து ஞானஸ்நானத்துல கொடுத்தீங்க, கத்தோலிக்கர்களாக வந்திருக்கிறாங்க. உங்களுடைய அழகை நீங்க மக்களோடு உறவாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, வரீங்க போறீங்க, கடவுள் பத்தி அழகாக நீங்க நற்செய்தியை போதிக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய தேவாலயத்துல நீங்க இருந்த மிகப்பெரிய ஒரு விசுவாசம், நம்பிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா
அது இத்தனை கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ இது பண்றீங்க, அதுல உங்களுக்கு எங்கிருந்து சக்தி வரும்?
கண்டிப்பா. இயேசு அவர் மேலே உள்ள அன்பு, இயேசுநாதர் மேலே உள்ள அன்பு, அதே மாதிரி அவருடைய வார்த்தையின் மேலே உள்ள பற்று, அவருடைய வார்த்தையை மனு உருவாக்கி பரிசுத்த ஆவியால் கர்ப்பத்தில் மனு உருவாக்கி கடவுளுக்கு அர்ப்பணித்த அன்னை மரியாளின் மேலே உள்ள அன்பு, அதே மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் தொகுத்து கொடுத்த திருச்சபையின் மேல அன்பு.
ம்.
இந்த அன்புனால தான் எல்லாம் மூணு, ஒன்று இயேசு, வார்த்தை, மரியாள், திருச்சபை, இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும், இது நற்கருணை.
நற்கருணை.
இதில் உள்ள அன்புனால எல்லா சந்தோஷமும் மக்களுக்கும் அதே இந்த அன்பு இருந்ததுனாக்க வேற எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இவ்வளோ இருந்தாக்கும் நல்ல கத்தோலிக்க வாழ்க்கையாக வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம் எப்போவுமே.
உண்மையால FATHER, இந்த 5 வந்து உங்களை வழி நடத்துச்சு, ஆர்வமாக பணி செய்ய வச்சு. இப்போ எங்கள் மக்களுக்காக அவங்களுக்காக ஒரு நல்ல ஒரு மெசேஜ், உங்கள் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் எல்லாத்தையும் கேட்டிருக்கிறோம் நாங்கள். உங்களுடைய விசுவாசம், நம்பிக்கை, உங்களுடைய ஆழமான அந்த பற்று நல்லா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. FATHER, நல்ல ஒரு மெசேஜ், ஒரு சின்ன மெசேஜாக எங்கள் மக்களுக்கு கொடுங்க நீங்கள்.
கண்டிப்பாக இயேசுவின் மேல் அன்பாக இருங்கள், அவர் மேல் பற்றாக இருங்கள். அதே போல் அவருடைய வார்த்தை, அவருடைய திருச்சபை, அவருடைய வார்த்தையை தொகுத்து கொடுத்த திருச்சபை, அவருடைய வார்த்தையை தன் கர்ப்பத்தில் எடுத்து நமக்காக அர்ப்பணித்த அன்னையின் மேல் அன்பு செலுத்தி திவ்ய நற்கருணை இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தின் மேல் நீங்கள் அன்பு செலுத்தினீர்கள் என்றால் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை என்றும் அமைதியாக, அன்பாக, சந்தோஷமாக வாழ்வதற்கான வழி.
FATHER, உண்மையான FATHER ஒரு அழகான மெசேஜ் கொடுத்துருக்கிறீங்க. 5 காரியங்கள் உண்மையாக எங்கள் மக்கள் அதை கடைபிடிப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பணி சிறக்க உங்களுக்கு நல்ல ஆயுள் காலத்தை கொடுக்கணும். அதே போல் நீங்கள் செய்கிற பணி நிறைவான ஆசிரியராக இருக்கணும், கடவுள் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றணும்னு சொல்லி கண்டிப்பாக எங்கள் மக்கள் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை FATHER. அதே போல் எங்களுக்காகவும் எங்கள் நேயர்களுக்காகவும் நீங்களும் உங்களை தொடர்ந்து உங்களுடைய ஜெபத்தில் ஜெபம் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நன்றி. இங்கே வந்து எல்லா இதெல்லாம் எடுத்து நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணி மக்கள் இதெல்லாம் பார்த்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அது நீங்கள் உங்கள் பார்க்கறதுனால நாங்களும் ஆசீர்வதிக்கப்படுவோம். எங்களுடைய ஜெபம் உங்களோடு என்று இருக்கும். உங்களுடைய ஜெபம் எங்களுக்காக என்று இருந்து எல்லாரும் கடவுளில் ஒற்றுமையாக இருப்போம்.
Thank you Father.
Thank you.
அன்பு நேயர்களே, அழகான ஒரு எபிசோடு இல்லைங்களா? நிறைய காரியங்கள் FATHER செஞ்சிருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா அவருடைய தேவ அழைத்தலே எப்பேற்பட்ட தேவ அழைத்தலாக இருந்துச்சுன்னு ரொம்ப அருமையாக சொன்னார். அதன் பிறகு எப்படி அஸ்ஸாம் மாநிலத்துக்கு வந்தார், கவுஹாட்டி டைசஸில் சேர்ந்து அவர் குருப்பட்டம் வாங்கி அதன் பிறகு என்னென்ன காரியங்களாம் செஞ்சார்னு சொல்லிட்டு அருமையாக சொன்னார். அதே போல் அவருடைய ஜெபம், நற்கருணை மீது இருக்கிற நம்பிக்கை, இயேசுவின் வார்த்தை மீது இருக்கிற நம்பிக்கை, அதே போல் மாதா மீது இருக்கிற நம்பிக்கை, இது மூணும் அவரோட வாழ்க்கையே மாற்றியது, இன்னும் அதிகமாக பணி செய்ய தூண்டியதுன்னு சொல்லி அழகா சொன்னார். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய நற்செய்தியாளரோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
Robi balo gujari yosa. Re genanga gujachina ai baba me. Ja chiri na nanggen semua.
Gangen chola gitchalanga jita mujamang. Gilja gana kragipakosa. Re·gen anga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitchalanga jita mujamang. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa. Gilja gana kragipakosa.